Ayyanathan sir, எங்க தவறு நடந்தது? அரசுடைய தவறு என்ன? அரசு எதை செஞ்சிருக்கணும்? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய ஒரு பிரிவு காவல்துறையில் இருக்கிறது, ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்பது அதனுடைய பொறுப்பு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு காவல் நிலையத்திலிருந்து 300 மீட்டர் தொலைவில் கடந்த 2 வருடங்களாக இவ்வாறு விற்கப்படுகிறது என்பது வெள்ளிடை மலை நன்றாக தெரிந்துவிட்டது. அதிலும் மோசமாக இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த மெத்தனால், அதாவது மீத்தைல் ஆல்கஹால், இது கலந்து விற்கப்படக்கூடிய இந்த சம்பவம் இது இரண்டாவது. ஏற்கனவே மரக்காணம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஆண்டு ஆனது. அப்போது எங்கேருந்து மெத்தனால் வந்துச்சோ அதே இடத்துல இருந்து தான் இப்பொழுதும் வந்திருக்கிறதா இப்ப பாத்தீங்க அப்படின்னம்னா தியாகச்செம்மல் கொடுத்த அந்த அறிக்கையிலிருந்தும் தெரிகிறது, அவர் ரிப்போர்ட்டிங்ல இருந்தும் தெரிகிறது. அப்ப இது தொடர்ந்து நடந்து கொண்டே வரும் பொழுது இது அமைப்பு ரீதியான அரசின் காவல்துறையின் தோல்வியா இல்லையா? ஒன்று. இரண்டாவது விடயம், இப்படிப்பட்ட ஒரு இது இந்த அளவிற்கு உயிர்களை பறிக்கக்கூடிய ஒரு சம்பவம், உயிர்களை பறிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு கலப்பு விஷச்சாராயம், இதை போன ஆண்டு 23 பேர் இறந்த போதே தமிழ்நாட்டில் மீண்டும் இது நடக்கக்கூடாது என்பதற்காக தடுத்திருக்க வேண்டும். நீங்க ஒரே சோர்ஸா சொல்றீங்க, மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு? கடலூர் புதுச்சேரி பார்டர்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்தா அது வருது. It is an industrial chemical. அப்படி இருக்கும்போது அதை பெறப்பட்டு ஒரு சாதாரண வியாபாரி கொண்டு வந்துட்டு இப்படி பரவலா செய்ய முடியாது. அதற்கெல்லாம் ஒத்துழைப்பு இருக்கணும். ஒரு என்ன சொல்றது, ஒரு கூட்டு களவாணித்தனம் இதெல்லாம் இருந்ததுன்னா தான் இதெல்லாம் நடக்கும். எனவே இது அந்த துறை செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய கடமையை செய்ய தவறியதனுடைய விளைவே இன்றைக்கு 40 பேரோட உயிரை பறித்திருக்கிறது. மேலும் பலர் இருக்கிறார்கள். இதை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும். இது utter disregard of the responsibility of the concerned departments. அவ்வளவுதான். இது நடந்தே இருக்கக்கூடாது. இது எப்படிப்பட்ட பாய்சனஸ் அப்படின்றது தெரியும். அப்ப அதே மீண்டும் புழங்குது அப்படின்னம்னா நிர்வாக சீர்கேடா அல்லது இதையெல்லாம் ஒரு கண்டுகொள்ளாமல் விடப்பட்ட ஒரு நிலையா? ஏன்னா ஒரு 300 மீட்டர் தூரத்துல வந்துட்டு ஒரு காவல் நிலையம் இருக்கும் போது இங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு அதுல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. எனவே இதை தான் முதல்ல அட்மிட் சொன்னாங்க. இது நிர்வாக ரீதியான ஒரு மிகப்பெரிய தோல்வி. அதுவே உயிரை பறிப்பதற்கான அடிப்படை காரணம்.
மறக்க முடியாது. அடுத்தபடியா வந்துட்டு இதற்கு என்ன மாற்று அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னோம்னா, இறந்த பல பல குடும்பங்களை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க, அவங்க எல்லாம் உழைக்கிறவங்க அங்க, அதுக்கு பழக்கப்பட்டு போயிட்டாங்க. அப்படி பழக்கப்பட்டு போயிட்டவங்க வந்துட்டு சாயந்தரத்துல இப்படி குடிச்சிட்டு வந்து தான் தூங்குறது வழக்கம், மறுநாள் போவாங்க. அவங்க குடிக்காத இருக்க முடியாது. ஆனா அவங்க டாஸ்மாக் போக முடியாது, ஏன்னா விலை கூட, அங்க போக முடியாது. எங்களுடைய வருவாய்க்கு உட்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயம் தான், அதாவது இன்றைக்கு விஷச்சாராயமாக மாறிவிட்டு இந்த கள்ளச்சாராயம் தான் காரணம். அதுதான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அவங்க போய் சாப்பிட்றாங்க அப்படின்ற ஒரு இடத்த சொல்றாங்க. இப்ப இதுக்கு என்ன விதமான மாற்றம் இந்த அரசு செய்ய போகிறது? ஒரே நேரத்தில் நாங்கள் மதுவிலக்கு கடைபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர்ஸ்ன்னு சொல்லி அதை ரொம்ப அதிகமான ஒரு காஸ்ட்டுக்கு விற்று, அதே நேரத்தில் இந்த மாதிரி குடிகாரர்கள், இப்படிப்பட்ட குடிப்பழக்கத்திற்கு ஆட்பட்டவர்கள், அடிமையானவர்கள் என்று சொல்ல முடியாது, ஆட்பட்டவர்கள், இவர்களுக்கு என்ன விதமான ஒரு பாதுகாப்பான ஒரு வழிமுறை இருக்கிறது என்பதை இந்த அரசு ஆராய வேண்டும். அது ரொம்ப முக்கியம். மூன்றாவதாக, எது வந்துட்டு நம்ம கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் டாஸ்மாக திறந்து இதை வியாபாரம் பண்றோம் அப்படின்னு அரசு சொல்றது. கள்ளச்சாராயம் தடுக்கிறதுக்காக தடுத்திருக்கிறாங்களா? ஒரு நீண்ட கால அடிப்படையில் ஒரு 20-25 ஆண்டு காலத்துக்கு நீங்க அதை ஆராயுங்க, தடுக்கப்பட்டிருக்கிறதா? இப்ப விலையேறிச்சுன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி, ஒரு 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலத்துக்கெல்லாம் முன்னாடி மட்டும் எப்படி? எனவே ஒரு தீவிரமான சீரிய சிந்தனையுடன் கூடிய ஒரு திட்டம் தீட்டப்பட்டு நடைமுறைப்படுத்தாமல் இப்படிப்பட்ட விடயங்களை தடுக்க முடியாது என்பது தெரிகிறது.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த மெஷர்மெண்ட்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்னு, இதை வந்து இன்னொரு பகுதியில பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் தான் அந்த இறப்புல இருக்கக்கூடியவங்களோட பேக்ரவுண்ட்ஸை பார்த்தோம்னா அப்படியான ஒன்றா இருக்கு. இங்க தமிழ்நாடு குறித்து எவ்வளவோ முன்னேறிய விஷயங்களை நாம பேசுறோம்.
ஆமா,
ஆனால் இந்த காரணிகள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறவர்களுக்கான காரணியா என்ன இருக்கு, அவர்களை மேல் தூக்கி விடுறதுக்காக அரசு செய்திருக்க வேண்டியது என்னவா இருந்திருக்கு?
இல்ல அதை நம்ம வந்துட்டு கேள்விக்கு உட்படுத்தல. ஒரு மாநில அரசாய் சமூக பொருளாதார நலத்திட்டங்கள் எல்லாமே இருக்கு. இது வேற. இது வந்துட்டு பழக்கத்திற்கு அடிமைப்பட்ட இந்த உழைப்பாளர்கள், அதுவும் அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா லோ இன்கம் குரூப்னு சொல்ல போறமே, அப்படிப்பட்ட குறைந்த வருவாய் பிரிவினர்கள், இவர்களுடைய பிரச்சனை இது. அப்ப அதை வந்துட்டு நம்ம எப்படி பண்ண போறோம்? இப்போ மது விற்கிறது அரசு, டாஸ்மாக் விற்கிறது, தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் இருக்கிறது, அது மது விற்கிறது. ஆனா அது இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சென்றடைய முடியாத அளவிற்கு அதனுடைய விலை இருக்கிறது. அப்போ அவங்க இதுக்கு போறாங்க, இங்க தான் வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் இவ்வளவு பெரிய வியாபாரம் அங்க வந்துட்டு பெரிய அளவிற்கு வேறொன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க வந்துட்டு எப்படி தடுக்க முடியும்?
அதான் நான் சொல்ல வரேன். அப்போ நீங்க ஒரு வழிமுறை காண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துட்டு இருக்குன்றதையும் நான் சொல்றேன். அது ரெண்டாவது ஆஸ்பெக்ட் தான் அது. ஆமா, அப்படி அது செய்யாம எப்படி நம்ம பண்ண முடியும்? நம்ம ஒரு மாற்றை கண்டுபிடிச்சாகணும். பூரண மதுவிலக்கு அப்படி. இப்ப ஒரு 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 இடத்த நான் சுட்டி காட்ட விரும்புறேன். கொரோனா காலத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு வந்துட்டு 2 முறை வந்துட்டு கடைகள் எல்லாம் மூடப்பட்டன, டாஸ்மாக் கடைகள். யாரும் செத்து போல, யாரும் பைத்தியம் பிடிக்கல, எல்லாம் நல்லா தான் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா நம்ம மறுபடியும் வந்துட்டு கடையை திறந்து வச்சுட்டோம். ஏன்னா அரசுக்கு தேவை வருவாய். அப்போ வருவாய் அரசுக்கு தரக்கூடியது இப்படிப்பட்ட பழக்கத்திற்கு ஆளானவர்கள் தான். அப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த விற்பனை இருக்கணும் இல்லையா, விலை இருக்கணும் இல்லையா, சரக்கு இருக்கணும் இல்லையா? அப்படி எதிர்பார்ப்பது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே. நான் ஒன்றும் இது ஒரு அத்தியாவசிய பொருள் அப்படின்ற மாதிரி நான் டீல் பண்ணலை. ஆனா பழக்கத்துக்கு ஆளானவர்கள் மீட்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்துட்டு இங்க நிலவுகிறதுன்றது ஒரு யதார்த்தம். இதுல என்ன செய்யறது அப்படின்றத பார்க்கணும்.
இதை தடுக்கிறதுக்கான வழிகள் என்ன இருக்கு?
ஒன்னோட ஒண்ணு
இதை என்ன மாதிரியாகலாம் தடுக்கலாம்?
இப்ப குறைந்த விலையில இப்போ ஒரு உதாரணம் முதல் சிலர்லாம் நல்லமுத்து ஐயா போன்றவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய கல்லை வந்துட்டு விடலாம், அது அதிகபட்சம் போச்சுனாலும் கூட ஒரு மகு 10 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். அது ஒரு பக்கம் தொழிலாகவும் இன்னொரு பக்கம் வந்துட்டு வாழ்வாதாரமாகவும் ஆகும், இவங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு அவர் ஒண்ணு சொல்றாரு. அப்படி ஒண்ணு இருக்கு. அதை ஒண்ணு மாற்றா ஒண்ணு யோசிக்கலாம் அரசு. ஏன்னா கள்ள சாராயத்துக்கிட்ட மக்கள் போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க டாஸ்மாக் விற்கிறோம், டாஸ்மாக திறந்து நாங்க சரக்கு விற்கிறோம்னு சொல்லக்கூடிய அரசு, நியாயப்படுத்தக்கூடிய அரசு ஏன் அந்த ஆப்ஷனை ஏத்துக்க கூடாது அப்படின்னு நான் கேட்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். அப்போ அப்படி ஒரு மாற்றம் அவங்க சிந்திக்கலாம். மக்களுடைய உயிர், சாதாரண மக்களுடைய உயிர் அப்படின்றது. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னம்னா, அரசு என்ன பண்ணுதுன்னம்னா, கிங் பின்ஸ் சிலரை மட்டும் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி சிறைப்படுத்தி குற்றஞ்சாட்டி அவர்களை உள்ள வச்சுட்டு சிலரை டிரான்ஸ்ஃபர் பண்ணதன் மூலமா தாங்க கடமையாற்றி விட்டோம்னு அவங்க செய்யக்கூடிய கண் துடைப்பு வேலைகள். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் நடப்பதற்கு காரணிகளாகின்றன.
இப்ப நீதிபதி கோபால்தாஸ் தலைமையிலான ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த ஆணையம் எப்படியெல்லாம் செயல்படணும்? ஒரு பத்திரிகையாளரா நீங்க அந்த ஆணையத்துக்கு என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க அந்த ஆணையத்தின் மீது அவர்கள் வந்து ஒரு 3 மாதத்துல அறிக்கை கொடுப்பாங்க, எப்படி உங்களை போன்றவர்கள்ட்டையும் சஜஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்கல்ல, நீங்க என்ன மாதிரி பரிந்துரைகளை வைக்க வர்றீங்க?
அந்த மக்கள் அண்ணா சொன்னதுதான், மக்களிடையே போங்க, மக்களிடையே பேசுங்க, மக்களுடைய குறையை அறியுங்க, என்ன செய்யணுன்றதை நீங்களே தீர்மானமா முடிவெடுங்க.
இன்னைக்கெல்லாம் டிவி பார்த்ததுல என்னன்னா ஒரு துயரமா இருக்குது. ரெண்டு பிள்ளைய பெத்தவன், அதுவும் தாயும் தந்தையும் செத்து போயிடுறாங்க, எல்லாத்தையும் காத்தாலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு டெவலப்டு ஸ்டேட்டு தமிழ்நாடு, பல்வேறுபட்ட குறியீடுகள் அடிப்படையில். அப்போ இந்த இடத்துல மட்டும் கீழே போயிடுச்சு அப்படின்னோம்னா எப்படி அதை ஒத்துக்க முடியும்? அப்போ அந்த மக்கள்கிட்டயே நீங்கள் போங்க. ஒரு சாதாரண நிலை அந்த இடத்துலலாம் ஏன் அந்த மாதிரி நிலவுது, ஏன் அவன் வந்துட்டு குடிக்கிறான், ஒரு உளவியல் ரீதியாகவும் பாருங்க, பழக்க ரீதியாகவும் பாருங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன விதமான வழியை செய்யலாம்னு சொல்லுங்க. ஆனா பரிந்துரை அப்படின்றது தடுக்கிறதுக்காக மட்டுமே இருக்கக்கூடாது. அந்த பரிந்துரைன்றது மாற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கொள்கை முடிவுக்கான பரிந்துரையாக இருக்கணும். இதுதான் என்னுடைய சஜஷனா இருக்க முடியும்.